வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் உச்சங்களை பெற்றுட்டு வர தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கா ஏறி இருக்கா, இந்த வாரத்தில் எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. தங்கத்தோட விலை போலவே வெள்ளியோட விலையும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம்ங்கிறதே வரலாற்று உச்சம் தான். இதே வேலை அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி நான்காம், சவரன் விலை தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி இருபத்தி எட்டாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருந்தாலும் இந்த தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுங்கிறது வரலாற்று உச்சமாக தான் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபதாகும், சவரன் விலை எண்பத்தி ஏழாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலையிலும் சவரன் விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் எண்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் மூன்றாயிரம் நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.